ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சம்மருக்கு சூப்பரான ஒரு ஜூஸ், தர்பூசணி ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஜில்லுன்னு நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டா தேவலாம்னு தோணும். அது நம்ம வீட்டிலேயே கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தர்பூசணி ஜூஸுக்கு வந்து பாதி பழம் எடுத்துருக்கிறேன். இதை நான் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அதனால் நான் டேரெக்டாக ஐஸ் க்யூப் சேர்க்காம தான் செய்ய போகிறேன், ஜில்னஸோடு இருக்கிறதுனால. இப்போ நம்ம வந்து இதில் உள்ள சீடு எல்லாம் விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துருவோம். எடுத்துகிட்டு தான் செய்யணும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இது இருக்கிற சீடு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம ஜூஸ் அடிச்சுக்கலாம். நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் சீடு எல்லாம் விதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேன் வேணுமாலும் சேர்த்துங்க, நாட்டு சர்க்கரை வேணுமாலும் சேர்த்துங்க. நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்குவோம். மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் அடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துருங்க ஒரு சல்லடையை வச்சு. அதில் விதையெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள். விதையை எடுத்துகிட்டு அடிக்கும்போது தான் நமக்கு அந்த கசப்புத்தன்மை இருக்காது. நான் வந்து சப்ஜா விதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஐஸ் கியூப் வேணுமாலும் சேர்த்துங்க. நான் சேர்க்கலை, நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால சேர்க்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.